ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னையாம் திருஅவையோடு நாம் அனைவரும் இணைந்து ஆண்டவர் இயேசுடைய திருத்தூதராக புனித மத்தேயுடைய பெருவிழாவை நாம் அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மத்தேயு என்று பெயர் சொல்லும்போதே அவருடைய பெயருக்கு கடவுளின் அருள் கொடைகளை நிரம்ப பெற்றவர் என்பது பொருள். அவை அவருடைய வாழ்க்கை ஆண்டவர் இயேசுடைய வாழ்க்கைக்கும் அவருடைய வாழ்க்கைக்கும் மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கிறது. ஆண்டவரையே நாடாத ஒரு மனிதர், ஆண்டவர் பக்கம் தன்னுடைய கவனத்தை செலுத்தாத ஒரு மனிதர் எப்படி ஆண்டவர் இயேசுடைய திருத்தூதராக மாறினார் என்பதுதான் அவருடைய வாழ்க்கையின் மிக அழகான ஒரு பகுதியாக இருக்கிறது. சுங்கச்சாவடி என்று சொல்லுகிற போதே அவர் பணத்தை வசூல் செய்பவர், எல்லா மக்களுடைய அவதூறு பேச்சுகளுக்கும் இடம் பெற்றவர், நல்ல ஒரு பெயரிலே சமுதாயத்தில் ஏளன பேச்சுக்கு உள்ளாக்கப்பட்டவர், யார் வேண்டுமானாலும் எதையும் சொல்லலாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவ பெயரை அவருடைய வாழ்க்கையிலே முழுமையாக பெற்ற ஒரு மனிதர். ஒரு சமுதாயத்திலே நல்ல ஒரு பெயரை எட்டாத இந்த மனிதர் ஆண்டவர் இயேசு சொன்ன ஒரே வார்த்தை, என்னை பின்பற்றி வா என்ற ஒரே வார்த்தைக்கு அடிபணிந்து ஆண்டவர் இயேசுவை முழுமையாக அவர் பின்பற்றி செல்கிறார். விவிலிய அறிஞர்கள் சொல்கிற போது ஆண்டவர் இயேசு கடற்கரையிலே யாக்கோபு, அந்திரேயா, பேதுரு இந்த சீடர்களெல்லாம் அழைத்த போது அவர்கள் தங்களுடைய படகுகளையும் குடும்பங்களையும் வலைகளையும் அவர்கள் விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்ந்தார்கள். ஒருவேளை அவர்கள் பாதியில் திரும்பி வந்தால் கூட அந்த படகும் இருக்கும், அந்த வலைகளும் இருக்கும், குடும்பங்களும் இருக்கும். ஆனால் மத்தேயுடைய வாழ்க்கையை பார்க்கிற போது சுங்கச்சாவடியில் அமர்ந்திருப்பது ஒரு அரசு வேலை. அந்த அரசு வேலையை அவர் விட்டுவிட்டு ஆண்டவர் இயேசுவை பின்பற்ற தொடங்குகிறார். ஒருவேளை ஆண்டவர் இயேசுவை பின்பற்ற விருப்பம் இல்லாமல் இருந்து இடையில் அவர் வந்தார் என்றால் அந்த வேலை அவருக்கு நிரந்தரம் அல்ல. அப்படி என்றால் தனக்கு பெற்றிருந்த அந்த அரசு வேலையை கூட அவர் முழுமையாக விட்டுவிட்டு ஆண்டவர் இயேசுவை பின்பற்ற ஆரம்பிக்கிறார். ஆண்டவர் இயேசுவை பற்றி அறியாத ஒரு மனிதர், ஆண்டவர் இயேசுவோடு வாழ முடியாத ஒரு மனிதர், ஒரு பாவியான மனிதர் இந்த நற்செய்தியிலே முதல் நூலை அவர் எழுத ஆரம்பிக்கிறார், மத்தேயு நற்செய்தி. இந்த மத்தேயு நற்செய்தியிலிருந்து தான் பிற நற்செய்தியானது அப்படியே வர ஆரம்பித்தன. ஆகவே ஆண்டவர் இயேசுவின் மீது கொண்ட அன்பு, ஆண்டவர் இயேசுவை நெருக்கமாக பின்பற்றுகிற ஒரு வாழ்க்கை, எத்தகைய சூழ்நிலை வந்தாலும் ஆண்டவரை பின்பற்ற முடியும் என்ற ஒரு மன தைரியம்தான் ஆண்டவர் இயேசுவின் திருத்தூதராக ஒரு பாவியான மத்தேயுவை அது மாற்றியது. ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவை பின்பற்றிய உடனேயே ஆண்டவர் இயேசுவுக்கு மிகப்பெரிய ஒரு விருந்தை புனித மத்தேயு கொடுக்கிறார். அப்படி கொடுக்கிற வேளையில்தான் பரிசேயர்கள் கேட்கிறார்கள், ஆண்டவர் இயேசு பாவியோடு உணவு விருந்துகிறாரே. ஆண்டவர் இயேசு அழகாக சொல்லுகிறார், பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன். ஆக இன்றைய புனித மத்தேயுடைய விழாவை கொண்டாடுகின்ற நாளிலே அவரிடம் விளங்கிய ஆண்டவர் இயேசுவை நம்பி தன்னுடைய வாழ்க்கையை தொடங்குகிறார். வரி வசூல் செய்கிற இவர் எதையும் நம்பவில்லை, பணத்தையோ பொருளையோ மக்களையோ நம்பி அல்ல. இந்த ஒரே ஒரு மனிதர் ஆண்டவர் இயேசுவை நம்பி எல்லாவற்றையும் அவர் விட்டுவிட்டு அவர் வழிநடக்குகிறார். இந்த நம்பிக்கையை தான் இன்று மத்தேயு நம்முடைய வாழ்க்கையில் தருகிறார். எத்தகைய சூழ்நிலை இருந்தாலும் எப்படிப்பட்ட நிலைகள் இருந்தாலும் ஆண்டவர் இயேசுவை நெருங்கி அவரை நம்பி வாழ்வதற்கு எதுவுமே நம்முடைய வாழ்க்கையிலே ஒருபோதுமே தடைகளாக இருக்க முடியாது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு இந்த மத்தேயு. ஆகவே ஆண்டவரை நம்பி செல்வோரை ஆண்டவர் ஒருபோதும் கைவிடுவதில்லை. எவற்றையெல்லாம் விட்டுவிட்டு ஆண்டவர் இயேசுவை பின்பற்றுகிறோமோ அதைவிட பல மடங்கான அருளை ஆண்டவர் இயேசு பின்பற்றுகிற நபர்களுக்கு அவர் தருகிறார். மத்தேயு சுங்கச்சாவடியில் அவரை சுற்றி ஒரே பண மதிப்பு அதிகமாக இருந்தாலும் கூட அதைவிட அதிகமான ஆசிரை திருத்தூதராக மாறிய பிறகு ஆண்டவர் அவருக்கு அளித்தார். ஆகவே இழந்து போனதை பல மடங்காக ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமாக மாற்றினார். ஆகவே ஆண்டவரை நம்புவோருக்கு இதுதான் ஆசீர்வாதம். இழந்து போனதை, நாம் கிடைக்கப்பெறாததை ஆண்டவர் பல மடங்காக நம்முடைய வாழ்க்கையில் மாற்றுகிறார். மத்தேயிடம் விளங்கிய அந்த நம்பிக்கை, அசைக்க முடியாத விசுவாசம், அவர் மீது கொண்ட அன்பை நம்முடைய வாழ்க்கையில் நாம் நலதாக்கிக் கொள்வோம். நாமும் ஆண்டவர் இயேசுவை நம்பி நம்முடைய குடும்ப வாழ்க்கையை, தனிப்பட்ட வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்போம். திருத்தூதர் மத்தேயுடைய பரிந்துரை வழியாக ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.